Welcome to Salem Sundari channel. இன்னைக்கு நம்ம வந்து கோஸ் பண்ண போகிறோம். அதாவது இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். நீங்கள் வாங்க, இப்போ எப்படி செய்யலாம்னு நம்ம போய் பார்க்கலாம். இப்போ இதே மாதிரி ஒரு பாத்திரத்தில், உங்கள் வீட்டில் என்ன பாத்திரம் இருக்கோ அதில் போட்டுக்கோங்க. கோஸை கட் பண்ணி போட்டுக்கோங்க. 1/4 கிலோ கோஸு. அதுக்கப்புறம் இந்த தண்ணி என்ன தண்ணின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கடலைப்பருப்பு. ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பை எடுத்து கழுவிட்டு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் தனியாக பாத்திரத்தில் கூட வேக வச்சுக்கலாம். இப்போ அந்த வேக வச்ச பருப்பு வேக வச்ச தண்ணியை மாத்திரம் அந்த கோஸில் ஊற்றிருக்கோம். இப்போ என்ன பண்ணலாம், இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் தான். ஸ்பூன் பாருங்கள், ரொம்ப இருக்கலே ரொம்ப சின்ன ஸ்பூனு. வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்ம அந்த கோஸ் வேகிறதுக்குள்ளர ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு கால் மூடி தேங்காய். அதாவது அந்த குவான்டிட்டிக்கு அளவு. இப்போ நான் 1/4 கிலோ கோஸுக்கு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அரை கிலோவாக இருந்தால் ஃபுல் மூடி அரை மூடி போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து மிக்சியில் போய் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். தண்ணி கொஞ்சமாக விட்டு அரைச்சிருக்கேன். இப்போ கோஸு வெந்துட்டுருக்கு. அதுக்கு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு தக்காளி பாருங்கள். இந்த தக்காளியை வந்து நல்லா கையிட்டே வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறணும். இப்போ இந்த கோஸு, இந்த தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்ந்து வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அந்த அரைச்ச தேங்காய் விழுதை போட்டுக்கிறலாம். இன்னும் கோஸு வேகலை, பார்த்தாலே தெரியுது பாருங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். பாதி தான் வெந்திருக்கு. நல்லா சாஃப்டாக வேகட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த வேக வச்ச பருப்பு இருக்கு இல்லைங்களா, கடலைப்பருப்பு, அதை எடுத்து கொட்டிடலாம். இப்போ இதோட சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் இந்த பருப்பும் கோஸும் சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ பருப்பு போட்டு அது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இந்த அரைச்சி வச்ச தேங்காய் விழுது இருக்கு இல்லையா, அதை எடுத்து போட்டுடலாம். பாருங்க, இதை எடுத்து போட்டுடலாம். போட்டு இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கு முன்னே நம்ம இப்போ ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷமாக தேங்காய் விழுது போட்டு கொதிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா. 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூனு ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு போட்டோன்னே தீயை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அதுவும் பொரிஞ்சோன்னா ஒரு 2 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் பொரிஞ்சு வரட்டும்.
வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த கோஸில் கொட்டிடலாம். அருமையான சுவையில் கோஸு கொத்து பருப்பு ரெடி. இது எங்கள் அக்கா வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி வெய்யி ரொம்ப நல்லா இருக்கும், தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. அதனால தான் நான் செஞ்சு இப்போ உங்களுக்கும் நான் இதே மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட்ஸில் போய் உங்கள் கருத்துக்கெல்லாம் எழுதுங்க. Thank you.